சில நேரங்களில் எளிமையான பழங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை, மேலும் ஆப்பிள்கள் ஒரு பிரகாசமான எடுத்துக்காட்டு. ஆப்பிள்களில் நார்ச்சத்து, vitamin C மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்துள்ளன. அவை இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகின்றன. அவற்றின் கரையக்கூடிய நார்ச்சத்து, பெக்டின், ஆரோக்கியமான செரிமானத்தையும் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டையும் ஆதரிக்கிறது. ஆப்பிள்கள் எடையை பராமரிக்கவும் இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் உதவுகின்றன. ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிடுவது உடலை உள்ளிருந்து வலுப்படுத்துகிறது. அவற்றின் ஆக்சிஜனேற்ற பண்புகள் உங்கள் செல்களை ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுகின்றன. ஆப்பிள்கள் பல வகைகளில் வருகின்றன. அவை முடிவில்லா சுவைகள் மற்றும் அமைப்புகளை வழங்குகின்றன. சுட்டதாக இருந்தாலும் சரி, புதிதாக இருந்தாலும் சரி, அல்லது சாறுடன் எடுக்கப்பட்டாலும் சரி, ஆப்பிள்கள் ஒரு ஊட்டச்சத்து சக்தி மையமாகும். துடிப்பான ஆரோக்கியத்திற்கான ஒரு சுவையான தினசரி சடங்காக ஆப்பிளை உருவாக்குங்கள்.